மிகவும் இலகுவான படிமுறைகள் மூலம் இப்பொழுது KALMUNAI ADS ஊடாக உங்கள் விளம்பரங்களை நீங்களாகவே பதிவு செய்ய முடியும். முதலில் KALMUNAI ADS dot L K இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். எமது தளத்திற்கு புதிய ஒருவராக இருப்பின் உங்களுக்கென பிரத்யேகமான கணக்கை உருவாக்குங்கள். இது முற்றிலும் இலவசமானது மற்றும் விரைவானது. எமது இணையதளத்தின் வலதுபுற மேல் மூலையில் உள்ள பிளஸ் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள். அதன் பின்னர் சைன் இன் வித் கூகுள் என்ற இந்த பட்டனை கிளிக் செய்யுங்கள். அதன் பிறகு உங்கள் தொலைபேசியில் உள்ளீடு செய்யப்பட்டுள்ள மின்னஞ்சல் முகவரிகள் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அதில் எந்த இமெயில் ஊடாக நீங்கள் கணக்கை ஆரம்பிக்க விரும்புகின்றீர்களோ அந்த இமெயிலை கிளிக் செய்யுங்கள். அதன் பின்னர் கண்டினியூ என்ற பட்டனை கிளிக் செய்யுங்கள். இப்பொழுது KALMUNAI ADS-இல் உங்களுக்கான கணக்கு வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது படிமுறையாக உங்களுடைய புரோஃபைலை ஒருமுறை மட்டும் செட்டப் செய்யுங்கள். அதற்கு கோ டு ப்ரோஃபைல் என்ற இந்த பட்டனை கிளிக் செய்யுங்கள். அதன் பின் வரக்கூடிய படிவத்தை பூரணப்படுத்துங்கள். அதிலும் கட்டாயமாக உங்கள் பெயர் அல்லது உங்கள் நிறுவனத்தின் பெயர், உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி இலக்கம், அத்தோடு உங்கள் ஊர் என்ன என்பதை இந்த இரண்டு கட்டங்களிலும் கட்டாயம் பதிவிட வேண்டும். மேலதிக விவரங்களை விரும்பினால் பூரணப்படுத்தி அப்டேட் அக்கவுண்ட் என்ற பட்டனை கிளிக் செய்தால் உங்களுக்கான அக்கவுண்ட் தயாராகிவிடும். இப்பொழுது வலதுபுற மேல் மூலையில் உள்ள சப்மிட் எட் என்ற பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் உங்களுடைய விளம்பரங்களை விரைவாக KALMUNAI ADS-இல் பதிவு செய்ய முடியும். இதற்காக எந்தவிதமான கட்டணங்களும் அறவிடப்பட மாட்டாது. அது மட்டுமல்ல, KALMUNAI ADS dot L K இணையதளத்தில் உங்களுக்கான பிரத்யேகமான ஒரு இடத்தை நீங்கள் தக்க வைக்க முடியும். இதன் மூலமாக அதிகமான வாடிக்கையாளர்களை விரைவாக பெறுவதுடன் உங்களுடைய விற்பனை பொருட்களை வேகமாக விற்க முடியும். இந்த செயல்முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு KALMUNAI ADS dot L K-வின் verified seller மற்றும் மெம்பர்ஷிப் பிளானை ஆக்டிவேட் செய்யுங்கள். அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பதினொன்று தொன்னூற்றி ஒன்பது என்கின்ற வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். KALMUNAI ADS dot L K, we promote your business.